வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மிக மிக முக்கியமான விஷயம், இன்னைக்கு கெஜ்ரிவால் அவர்கள் அந்த பிஜேபி ஆஃபீஸை முற்றுகை, அதையும் தாண்டி இன்னொரு கவனம் ஈர்க்கக்கூடிய செய்தி, அகிலேஷும் நம்ம ராகுல் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு 3 ரேலி, 2 ரேலியில் நடத்திட்டு இருக்கும் போதே அவங்க பேச முடியாமல் திரும்பி போகிறாங்க. அந்த வீடியோ மக்கள் கூட்டம் அப்படியே அலமோதி அந்த தடுப்பெல்லாம் உடச்சிக்கிட்டு அவர் ரெண்டு பேரையும் பார்க்க வர வீடியோ இன்னைக்கு பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு ஆளை வந்து ஆள் செட் பண்ணி கூப்பிட்டு வந்தீங்கன்னா அமைதியாக உட்காந்துருப்பாங்க, கைத்தட்ட மாட்டாங்க. அவங்கள வந்து நீங்கள் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொன்னால் தான் ஜெயிம்பாங்க, இல்லை காங்கிரஸை வாழ்த்தி கை சின்னத்துக்கு கை சின்னம் சொன்னால் தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆர்ப்பரிக்கும் கூட்டம்ங்கிறாங்கல்ல, அது வந்து யார் பார்த்தாலுமே இதை வந்து நீங்கள் செட் பண்ணிலாம் பண்ண முடியாது. மொத்தமாக அவ்வளோ க்ரௌடும் 2 ரேலியில் பேச முடியாமல் இன்றைக்கி ராகுல் காந்தியும் அகிலேஷும் வந்து திணறி போய் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வெளில வந்துட்டாங்க. இது ஒரு வீடியோ. இன்னொரு வீடியோ, நாளைக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல், பிஜேபிக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல். ஏன்னா யூபியில் 14 தொகுதியில் நாளைக்கு தேர்தல் நடக்குது. அதில் ஒரே ஒரு தொகுதியில் ரேபரலியில் மட்டும்தான் போன தடவை காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. இந்த எல்லா தொகுதியும் பிஜேபி தான். அதேமாதிரி மகாராஷ்டிராவில் 13 தொகுதி. இந்த 13 தொகுதியில் மும்பை நார்த்து, மும்பை ஈஸ்ட்டு, மும்பை அப்படின்னு ஒரு 5. இது ரொம்ப ரொம்ப சிவசேனாவுக்கு முக்கியமான தொகுதி. சிவசேனா போடும் கணக்கு என்ன? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராஜபுத்திரர்கள் திடீர்னு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறாங்க. ஏன்னா ராஜபுத்திரர்களுக்கு அப்படின்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்லையும் அவங்களுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அதில் அந்த நலத்திட்டங்கள்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கூட்டமைப்பில் இன்றைக்கி வந்து அகிலேஷ் படம் வச்சு அவர் கை தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு படம் வச்சுருக்காங்க. இப்போ இது வந்து பிஜேபிக்கு இன்னும் கலக்கத்தை ஏற்படுத்திக்குது. ஏன்னா அங்கெல்லாம் என்னென்னா ஒட்டு மொத்தமாக இப்போ ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அந்த சந்தா வசூலிப்பாங்கல்ல, அந்த மாதிரி சந்தா வசூலிக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி அது. ஏன்னா ஒரு விஷயத்தை ஒன்று போட்டாங்கன்னா அந்த கம்யூனிட்டியில் இருக்க மொத்த பேருக்கும் அது போய் சென்றடையும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ நம்ம ஒரு இடத்துல ஒரு கோயில் இருக்கும், அந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் அதுக்கு மாதம் மாதம் கொடுப்பாங்கல்ல பணம், அது எல்லாரும் கொடுப்பாங்க. அதேமாதிரி கிறிஸ்துவத்துக்கும் இருக்குது, இஸ்லாமியருக்கும் அந்த மசூதியெல்லாம் வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி இது வந்து இன்றைக்கி பிஜேபிக்கு மேலும் பதற்றம். ஏன் அப்படின்னா நாளைக்கு 14 தொகுதியில் இந்த மாதிரியான ஒரு இம்பேக்டை பிஜேபி நினைக்கல. அது இன்னைக்கு அந்த வீடியோ போகிறது என்னன்னா, சரி பிஜேபிக்கு ஓட்டு போடலாங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கவங்க கூட என்னங்க இவ்வளோ ஆதரவா? அப்போ என்னென்னா பெரும்பான்மையாக தான் ஓட்டு போடுற கட்சி ஜெயிக்கணுங்கிறது ஒரு சாதாரண வாக்காளனுடைய எண்ணமாக இருக்கும். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், தோக்கிற கட்சிக்கு யாராவது ஓட்டு போடுவாங்களா? தோக்கிற கட்சிக்குன்னா இப்போ காங்கிரஸ் பிஜேபி இருக்குது, ரெண்டு இருக்குது. இப்போ ஒரு சாதாரண காமன் மேன் ராமராண்டானா ராவராண்டா எல்லாம் ஒன்று தாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கிட்ட போய் நீங்கள் ஓட்டுப்பதிவு போகும்போது இந்த மாதிரியான ஒரு கூட்டம் போட்டால் அவர் மனதில் எந்த அளவுக்கு இம்பேக்ட் வரும்?
ராகுல் தான் ஜெயிக்கிறார் பொழுதுபா, பெரிய கூட்டம்பா, சரி 2 தடவை போட்டோம், இந்த தடவை ராகுலுக்கு போடுவோம் அப்படிங்கிற எண்ணம் வருமா வராதா? இது வந்து நீங்கள் செட் பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். இன்றைக்கி வந்து 2 ரேலியை பிரயாக்ராஜா அங்கே ரத்து பண்ணியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இதில் ஏற்கனவே காசன்கஞ்ச் அது வந்து நம்ம இந்த பூஷன் மல்யுத்த வீரர் அவங்க பையன் நிற்கிற கிரண் பூஷன் நிற்கக்கூடிய தொகுதி, அங்கே பணம் வெள்ளமாக பாய்ந்தாலும் கடைசி கட்ட ரிப்போர்ட்டு வேலைக்கே ஆகாதுங்க. ஒட்டு மொத்தமாக மக்கள் போய் நாளைக்கு வாக்கு போடுறாங்க. ஆனால் இந்த 14 தொகுதியில் அங்கே தான் பணம் இறக்கியிருக்காங்க. அலகாபாத்தில் கூட அவ்வளோ பணம் இறக்கலை. அலகாபாத்தே அடி வாங்கிருங்கிறாங்க போகிற போக்கு பார்த்தா. சரி 14ல் எவ்வளோங்க தேரும் அப்படின்னா 9 காங்கிரஸ் அகிலேஷ்க்கு வந்துருங்க, மிச்சம்தாங்க அவங்களுக்கு, அதுவும் டஃப்பாக இருக்குதுங்க. சரி எப்படி இந்த டஃப்பு திடீர்னு எப்படி ஆச்சு? 2 கட்டமாக வரைக்கும் நல்லா தாங்க இருந்தது, மோடி மோடின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு களம் மாறினதுக்கு முக்கியமான காரணம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சமூக ஊடகங்களில் மோடி அவர்கள் கடந்த காலத்தில் அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், இப்போ என்ன பண்ணார், அவர் சொன்ன பொய்கள் எவ்வளவு, ஏற்கனவே அவர் எப்படி இந்தியாவை டெவலப் பண்ணார், அதானிக்கும் அவருக்குமான தொடர்பு என்ன. முக்கியமான ஒரு விஷயம், இவர் மறுபடியும் வந்தால் இனிமேல் வாக்களிப்பே இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி மோடி அவர்கள் இன்றைக்கி சொல்கிறாரு, நான் ஆட்சிக்கு வந்தோடனே எல்லாத்தையும் தூக்கி ஜெயிலில் போட்டுருவேன், வாழ்நாள் முழுக்க ஜெயிலில் போடுவோங்கிறார். கரப்ஷன் செஞ்சவங்களை வாழ்நாள் முழுக்க ஜெயிலில் போடுவேன். கரப்ஷன் செஞ்சவங்கன்னு இவர் 2 நாளைக்கு முன்னாடி யாரை குற்றம் சாட்டுறாரு? இந்தியா கூட்டணியில் இருக்கவங்கள. அப்போ மக்களுக்கு இருக்கிற ஒரு சந்தேகம், ஏங்க இவ்வளோ நாள் நீங்கள் தான் இருந்தீங்க, அப்போல்லாம் தூக்கி உள்ளே போடாமல் இப்போ ஏங்க பேசுகிறீங்க? இதெல்லாம் கேட்க தானே செய்வாங்க. ஒரு ஆட்சி வந்தோடனே அடுத்த ஆட்சி கட்டின கட்டடத்தெல்லாம் உடைச்சிருவாங்கன்னா, முதல்ல காங்கிரஸ் இருந்தது, வாஜ்பாய் வந்தார், வாஜ்பாய் எழுப்பின கட்டடத்தெல்லாம் இடிச்சா போனாங்க. அடுத்து இதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாத டைலாக்னு மக்கள் என்னங்க அது ஏதோ பேசிட்டு இருக்காருங்கிற அளவுக்கு போயிடுச்சு. வரக்கூடிய எல்லா தகவலும் எதிராக போயிடுச்சு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் திருப்பமாக இன்றைக்கி அந்த கூட்டத்தை பார்த்து ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்கிறதுங்கிறது நிச்சயம். யார் பார்த்தாலும் ஒரு இம்பேக்ட் இருக்கும். இப்படி அது வந்து காங்கிரஸ் தொண்டர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகம். இது சரி இப்படியே போயிட்டு இருக்கும்போது நம்ம இவருடைய தொகுதி பிரின்ஸ் பூஷன் அவங்க பையன் தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இல்லைங்க எல்லா விஷயமும் பண்ணியாச்சு, ஏகப்பட்ட விஷயங்கள் ஊரில் இருக்க எல்லாத்துலேயும் பேசியாச்சு. ஆனால் என்ன சிக்கல் இங்கே வருதுன்னா, நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் பண்ணாலும் அந்த பெண்கள் ஓட்டு இருக்குல்ல, ஏன்னா ஒரு பாலியல் புகார் அதெல்லாம் பெரிய விஷயமானதுனால அவர்களுடைய மனதை மாற்ற முடியல. கடைசி கட்ட நிலவரம் பிரகாரம் பணம் ஜெயிக்குமா இல்லை சிம்பதி ஜெயிக்குமா அப்படிங்கிறத அந்த ஒரு தொகுதி சொல்கிறாங்க. மற்றபடி எல்லா தொகுதியுமே என்னங்க அமைதியான்னு கேட்டால் அமைதியாக ஆடிட்டு இருக்கான். அதான் நிலவரம், இன்னைக்கு கூடிய நிலவரம். ஏன்னா இருக்கக்கூடிய நிலவரத்தை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கான பிரச்சனை, ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை பல பிரச்சனைகள் தொடர்ந்து இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு கட்டமாக தேர்தல் நடக்க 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 பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவு.
சரி, இது பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த whatsapp Status, அது ஏன் whatsapp Status இப்போ வந்ததுன்னு கேட்டால், இதே மாதிரி ராஜபுத்திர இனம் இவங்களுடைய கடந்த காலத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேர்தல் நடக்கிறதுக்கு முதல் நாள், அதாவது வந்து எல்லாரும் பிரச்சாரம் முடித்ததுக்கப்புறம் தான் முதல் தடவை அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் அகிலேஷை ஆதரிக்கிறோம். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம். ஏன்னா ஒருவேளை பிஜேபிக்காரங்களாம் நேரில் போயிட்டு ஐயா எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, இல்லை மேலே ப்ரெஷர் ஏதாவது பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் கடைசி நேரத்தில் ஆதரவுன்னு சொன்னாங்க. இனிமேல் போய் அவங்கள என்ன பண்ண முடியும்? அவங்க ஏகப்பட்ட பெரிய செல்வந்தர்கள், அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாம் இப்போ சில கடையிலலாம் வெளியே எழுதி போட்டிருக்காங்க, அகிலேஷோட ஃபோட்டோலாம் வச்சுட்டாங்களாம். அந்த வீடியோ ஓடுதுல ஸ்க்ரீன் அதெல்லாம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் அந்த உள்ளே வந்து அந்த டிவி ஓடும்ல, அதில் அகிலேஷ் பேசுகிறதெல்லாம் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. முதல்ல ஏற்கனவே வந்து மோடிக்கு யார் சப்போர்ட்டாக இருந்தாங்களோ, மோடிஜின்னு சொல்கிறவங்களோ அவங்கெல்லாம் இன்னொரு வீடியோ, இந்த மோடிஜிக்கு தான் ஓட்டு போடுவேன், ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது, மோடிஜிக்கு தான் ஓட்டு போடுவாங்கிறாரு. உங்கள் வீட்டில் கரண்ட் இருக்கா? கரண்ட் இல்லைங்க, மின்சாரம் இல்லைங்க, எதுவும் இல்லைங்க, ஆனால் மோடிக்கு ஓட்டு போடுவேன். ஏங்கன்னா மோடி எங்களுடைய கடவுள், அப்படி ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கு. எதுவுமே இல்லையா மோடிக்கு. அப்போ மோடி அவர்கள் மோடி பிம்பத்தை எப்படி உருவாக்கினது பிஜேபி, எப்படி படிப்படியாக மோடி மட்டும்தான் கடவுளுங்கிற ரேஞ்சுக்கு எப்படி கொண்டு போனாங்க, அந்த இமேஜ் இப்போ உடஞ்சது எப்படி? கடந்த காலத்தில் அவர் டீ விற்றார், அதுக்கப்புறம் வந்து கோட் ஷூட் போட்டிருக்கிறது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க வரைக்கும் 2 கோடி மக்கள் பார்த்துருக்காங்க. ஏற்கனவே மோடி அவர்களை பற்றி எதிர்த்து பேசினா வீடியோ வைரல் ஆகிட்டு கடைசியாக அந்த டெமோக்ரஸி, இந்தியாவில் ஜனநாயகம் இல்லை அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து 10 கோடி போயிருக்குது. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மோடிக்கு எதிராக யார் பேசினாலும் மக்கள் தேடி தேடி போய் பார்க்குறாங்க. இந்த கூட்டத்துக்கெல்லாம் இவ்வளோ, இப்போ இந்த கூட்டம் வந்து இவ்வளோ வைரல் ஆனது காரணம் என்னன்னா, அமித்ஷா இது அகிலேஷும் ராகுலும் கூடிய கூட்டம், ஏகப்பட்ட பேர் வந்தாங்க அப்படின்னு அதை ஆர்வமாக போய் பார்க்குறாங்க. எப்பயுமே மோடிக்கு வந்த ஆர்ப்பரிக்கும் கூட்டம்னு வச்சுக்கோங்களேன், அது காங்கிரஸ்காரன் போய் பார்க்க மாட்டாங்க, மோடியை வாழ்த்தி பேசுகிறத பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த வீடியோ வைரல் ஆகும்போதே தெரியும், பெரும்பாலான இந்த இந்தி பெல்ட்னு இவங்க சொல்கிறதுல இன்றைக்கி ராகுல் factor, Akhilesh factor work out ஆயிருக்கு. இவர்கள் பண்ண பல தவறுகள். இப்போ ராஜபுத்திர இன்னும் ஸ்டேட்டஸ் வச்சுட்டாங்க, ஒட்டு மொத்தமாக காலையில் முதல் வேலையாக போய் ஓட்டு போடுவாங்க. இப்போ நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சதுனால இப்போ நைட்டுக்குள்ளே என்ன பண்ணிட முடியும்? நீங்கள் ஒன்றும் பண்ணிட முடியாது. முன்ன நேற்றுனா கூட எதாவது பண்ணியிருப்பாங்க, இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாது. கடைசி நேரத்தில் காலை வாரிய ராஜபுத்திரர், அது மொத்தமாக 14 சீட்டு ஃபஸ்ட்டு ஸ்பேஸில் கூட வைக்கல. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்பேஸில் எல்லா ராஜபுத்திரனும் தெளிவாக போய் ஓட்டு போட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்க என்ன நினச்சி ராஜபுத்திரர் என்ன சொல்கிறாங்களாம், ஒருவேளை இந்த தடவை பிஜேபி வந்தால் பிஜேபி என்ன நினைக்கும், நாங்கள் ரூபாலா வந்து நம்ம கம்யூனிட்டி இவ்வளோ கேவலமாக திட்டினார், அதற்கப்புறமும் நம்ம கம்யூனிட்டியில் இருக்கவங்க சொன்னோம், ஐயா ஓட்டு போடாதீங்க, யாருக்கு, மோடிக்கு ஓட்டு போடாதீங்க, அகிலேஷ்க்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னோம். அதையும் மீறி ஒருவேளை மோடி ஜெயிச்சாருன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ராஜபுத்திர இனமே தேவையில்லைங்க, நமக்கு தான் அவங்க எல்லாமே ஜெயிச்சிட்டோமே, இல்லை ராஜபுத்திர இனத்தில் ஒரு பிளவு இருக்குன்னா நம்மளுடைய கூட்டமைப்பு, நம்மளுடைய வலிமை பாதிக்கப்படுகிறது, டோர் ஸ்டெப் கேம்பெயின் வாங்கல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த ராஜபுத்திர இனம் ஏற்கனவே சொல்லிட்டோம், சில தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 1.5 லட்சம் ஓட்டு தொகுதியாக இருக்காங்க. போன தடவை பிஜேபி வந்து அமேதி தொகுதியில் 50,000, இப்படி நிறையா தொகுதி சொல்லலாம். 28,000 48,000 மார்ஜினில் ஜெயிச்ச தொகுதி அதே 27 இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சு கணக்கு பண்ணும்போது நாளைக்கு யூபியில் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒன்று. இன்னொன்று, மகாராஷ்டிரா ரொம்ப முக்கியம் நாளைக்கு. ஏன்னா எப்படியும் தன்னுடைய மான பிரச்சனையாக கருதக்கூடிய மும்பை வடக்கு, மும்பை மேற்கு எல்லாத்துக்கும் நாளைக்கு தான் தேர்தல். இதில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்னா, இந்த மும்பையில் இருக்கக்கூடிய முக்கியமான 4 தொகுதிகள் அப்படிங்கிறது வந்து உத்தவ் தாக்கரே ஏற்கனவே ஜெயிச்ச தொகுதியில் ஒன்றா இருக்கும்போது அதில் ஒருத்தர் மட்டும், 2 பேர் மட்டும் மாறிட்டாங்க ஷிண்டேக்கு, அதில் ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்கல. இப்போ நாளைக்கு என்ன ஆகுதுன்னா, போன தடவை என்ன நடந்தது, 2019 முஸ்லீம் வாக்குகள் என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் சிவசேனா அந்த கூட்டணி, காங்கிரஸ் நம்ம இவர் என்சிபி அவங்களுக்கு போட்டாங்க. ஆனால் அது வந்து பெரும்பான்மையான இந்துக்கள் ஓட்டு, இந்த ஜிக்கள் ஓட்டு எல்லாம் வந்து சிவசேனாவுக்கு போட்டாங்க. அப்போ என்னென்னா சிவசேனாவும் பிஜேபியும் கூட்டணி. ஆனால் இன்றைக்கி கள நிலவரம் என்னன்னு எழுதுறாங்கன்னா, நிற்கிறது யார்? உத்தவ் தாக்கரே ஆள், அவர் ஒரு ஆளை போடுறார், ஷிண்டே ஒரு ஆளை போடுறார். இங்கே எங்கே பிரச்சனை வருதுன்னா, பிஜேபி இந்துத்துவா, அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பால் தாக்கரே விரும்பினவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள். இதில் பால் தாக்கரே விரும்புகிறவர்கள் இந்துத்துவா, அவர்கள் அவர்கள் கொள்கையிலிருந்து விலகலை. ஏன்னா உத்தவ் தாக்கரே அவர் கொள்கையிலிருந்து இன்னும் விலகவே இல்லை. அவர் இந்துத்துவா தான், நான் தான் இந்துத்துவாங்க, மோடி வந்து தப்பாக பண்ணுறாரு, ஏமாத்துறாருன்ட்டார். இப்போ இன்னைக்கு வந்து ஏக்நாத் ஷிண்டே அணியில் இருக்க ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த தேர்தலில் பிட்னாவிஸ் சொன்ன வார்த்தை, இந்த தேர்தலில் இஸ்லாமியர்கள் வாக்குகளை பெறுவதற்கு உத்தவ் தாக்கரே பெருமளவுக்கு முயற்சி, அவரை ஏமாத்துறாருங்கிறாரு. இஸ்லாமியர்கள் எப்படி ஏமாறுவாங்கன்னு நமக்கு தெரியல. நீங்கள் அவங்களுக்கு வந்து கோட்டாவே கொடுக்கக்கூடாதுங்கிறீங்க, உங்களுக்கு அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் என்ன நினச்சிங்க, அவங்க வேறு கட்சிக்கு ஓட்டு போகணும்னு நினச்சிங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஏற்கனவே வாங்கின ஓட்டு இருக்காங்கல்ல, பால் தாக்கரேயோட ஓட்டும் இஸ்லாமிய வாக்குகளும் சேரும்போது பெரிய மார்ஜினில் உத்தவ் தாக்கரே ஜெயிப்பார். சரி, சப்போஸ் நீங்கள் நினைக்கலாம், என்னங்க அது இந்துத்துவா ஓட்டுலாம் இங்கே வருமானு. இந்துத்துவா ஓட்டு வராது. ஏன்னா போன தடவை பிஜேபி சிவசேனா அந்த ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா போன தடவை கூட்டணி வச்சாங்க. அப்போ பிஜேபி அதிக தொகுதியில் ஜெயிச்சாங்க. பின்னாடியே உத்தவ் தாக்கரே வந்தார். உத்தவ் தாக்கரேங்கிறவங்க மராட்டியர்களுக்கேன்னு சொல்கிறதையும் தாண்டி பால் தாக்கரேவுடைய அந்த வெறியர்கள் அந்த மாதிரியான ஒரு கட்சி, முழுக்க முழுக்க இந்துத்துவாவை மட்டுமே பிஜேபி வச்ச கட்சி. என்ன ஆகுது, பிஜேபி உத்தவ் தாக்கரே கூட சேர்ந்து என்ன, அவங்க பால் தாக்கரே கூட இருக்கும்போது என்ன சேர்ந்து மெது மெது மெதுவாக இவங்களை சுரண்டி சுரண்டி இவங்க வளர்ந்துட்டாங்க. எல்லா ஸ்டேட்லேயும் பண்ணுற மாதிரி பீகார்லேருந்து எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் இப்போ அவர் பிஜேபி உத்தவ் தாக்கரே கழட்டிட்டு வந்தது நல்லதுங்கிறாங்க. நீங்கள் ஆழமாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, இப்படி எடப்பாடி கழட்டிட்டு வந்தார்ல, இப்போ உத்தவ் தாக்கரேவுக்கு இந்துத்துவ ஓட்டுகளும் விழும், இஸ்லாமிய ஓட்டுகளும். என்ன புதுசாக இருக்கேன்னா, அதான் அவர் ஸ்ட்ரைட்டாக சொன்ன வார்த்தை தான், நாங்கள் இந்துத்துவாவை விட்டு விலகவில்லை, எங்களுக்கு ராமர் முக்கியம், சனாதனம்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நாங்கள் சனாதனத்தை போற்றுவோம், முடிச்சிட்டார்.
இதில் நுட்பமான விஷயம் என்னென்னா, சனாதனத்தை போற்றுவோம் சொன்ன உத்தவ் தாக்கரேக்கு ஏன் இஸ்லாமியர்கள் வாக்களிக்கிறாங்கன்னா, சரத்பவார், ராகுல் காந்திலாம் வந்து ஐயா நமக்கு வேண்டிப்பட்டவர் அவர் ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இஸ்லாமியர்கள் அவர்கள் பக்கம் போவாங்க, இந்துத்துவா அவங்க பக்கம் போகுது, இவங்ககிட்ட இந்துத்துவா போட, அவ்வளோதான். இதை ரொம்ப லாஜிக்காக கையாண்டிருக்காரு உத்தவ் தாக்கரே. அவங்க பையனும் நல்லா தான் பேசிகிட்டு இருக்காரு. 13 தொகுதி, அதான் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் யூபி அடி வாங்க போகிறது, மகாராஷ்டிராவில் இருக்குது பாருங்கள் மரணடி இவங்களுக்கு, துரத்தி துரத்தி சிம்பத்தி ஓட்டு நாளைக்கு உள்ள போகுது பாருங்கள். நீங்கள் நம்ம விசாரிச்ச வரைக்கும் அப்படி தான் ஆகுது. நல்ல, அதாவது உத்தவ் தாக்கரே ஒரு முடிவு பண்ணிட்டாருங்க, பணத்தை அடித்து இறக்குறாங்க. பிட்னா கிருஷ்ணன் இவங்களும் பிஜேபி இறக்குறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. இது என்னன்னாங்க, ஒரு அனுதாபம், சரத்பவார் மேலே இருக்க ஒரு பெரிய மரியாதை. இந்த தடவை காங்கிரஸ் ஃபேக்டரை விட Uddhav Thackeray factor work out ஆகும். ஏன்னா கடந்த காலத்தில் 2 நாளைக்கு முன்னாடி பேசிய பேச்சு, பிரதம வேட்பாளரும் முடிவு பண்ணிட்டு அனைமா ராகுல தான் சொல்கிறார் அவர், அதை சூசகமாக தான் சொல்கிறாரு. இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய உற்சாகம். இன்னொன்று, அதில் மும்பையில் முக்கியமான ஒரு தொகுதியில் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் லீடர் நிற்கிறார், அவரை கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கிறது ஏன் பொறுப்புன்னு இறங்கிட்டாங்க. இப்படி ஒரு பக்கம் ராஜபுத்திரர் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அகிலேஷ் ராகுல் கூட்டத்துக்கு கட்டுக்கடங்காத கூட்டம், தடுப்பெல்லாம் உடைச்சிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் மும்பையில் இந்த மாதிரி பிரச்சனை. இதையெல்லாம் கணக்கு பண்ணி சொல்லுங்கள், எங்கே பிஜேபி ஜெயிக்கும்? எல்லாத்தையும் தாங்கி சிம்பிள் கால்குலேஷன் தாங்க. ஹரியானாவில் நீங்கள் ஏற்கனவே இருந்த கூட்டணி உங்ககிட்ட இல்லை, விவசாயிகள் போராட்டம், அங்கே எப்படி ஜெயிக்க போகிறீங்க? யூபியில் போன தடவை எல்லாம் தனித்தனியாக எல்லாம் ஒன்றா நிற்கிறாங்க, மாயாவதி உங்கள் பி டீம்னாங்க, தலித் ஓட்டு உங்களுக்கு வராது, ராஜபுத்திரர்கள் ஓட்டு போயிடுது, எப்படி ஜெயிப்பீங்க? மகாராஷ்டிராவில் போன தடவை உங்ககிட்ட இருந்த சிவசேனா இல்லை, சிவசேனா உடச்சிட்டிங்க, ஷிண்டே முகத்துக்கு ஓட்டு போடுவாங்களா, அவங்க பையனுக்கு ஓட்டு போடுவாங்களா? அங்கேயே அவுட்டு. போன தடவை நிதிஷ்குமாரை கூட்டி வச்சிங்க, அவர் பேர் கெட்டு போச்சு, அவங்க பிரச்சாரத்துக்கு வரமாட்டுறாங்க. தேஜஸ்வி யாதவ் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு, அங்கே எப்படி ஜெயிப்பீங்க? நம்பிக்கையாக இருக்கிறது ஒன்றே ஒன்று மேற்கு வங்காளம் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சு. நீங்கள் ராஜஸ்தான் அப்புறம் மத்திய பிரதேசம் இதில் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணுவீங்க. சத்தீஸ்கரில் கூட நமக்கு தெரிஞ்சு ஸ்கோர் பண்ணுவாங்க இவங்க சொல்கிற மாதிரி. நம்ம அதுலேயும் நம்ம நினைக்கல. சுற்றி சுற்றி பார்த்தா எல்லா இடத்துலையும் அடி வாங்கும் போது 150 கீழே தான். நாளைக்கு பாருங்கள், நாளைக்கு தேர்தலில் வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா 49ல் கிட்டத்தட்ட 35 பிஜேபி தனியாக நின்று ஜெயிச்சு தொகுதி, காங்கிரஸ் ஒரே ஒரு தொகுதி. காங்கிரஸுக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம சொல்கிறத வச்சே பார்த்தோன்னா 25 தொகுதி காங்கிரஸ் ஜெயிக்கும். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம்ல, மிகப்பெரிய ஒரு 320 ஜெயிக்குது, 320 தான் காங்கிரஸ் ஜெயிக்குது, மெஜாரிட்டி வருமாங்கிறாங்கல்ல, ஏன் வரக்கூடாது? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வாஜ்பாய் எப்படி அரசாண்டாங்கன்னு தெரியும், நம்ம நரசிம்மராவ் எப்படி அரசாண்டாருன்னு தெரியும், மன்மோகன் சிங் கூட்டணி ஆட்சி தான் அமைச்சார். அதனால் நம்மை பொறுத்தவரையில் 320 நான் கணக்கு பண்ணுறது குறைஞ்சது 200 சீட்டு கண்டிப்பாக காங்கிரஸே தனியாக வரும். எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.